போர், இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரலாக போர் அப்படின்னா பெண்களுடைய பங்களிப்பு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். காலங்காலமாக பெண்கள் இப்படி தான் இருந்திருக்காங்க. அதுவும் கல்கி எழுதின பொன்னியின் செல்வன்ல வர வானதியோட போர் நடவடிக்கையை பார்த்தோன்னா அப்படி இருக்கும். அருள்மொழி போருக்கு போறேன் அப்படின்னு வாழெல்லாம் எடுத்துட்டு அப்படியே வருவா. அப்படியே வானதி என்ன பண்ணான்னு தட்டுல குங்குமம் விளக்கையும் வச்சுட்டு கூடவே போகணும். அப்படியே போய் நிற்கிறப்ப லெஃப்ட் டு ரைட்டு மூணு சுத்து, ரைட்டு டு லெஃப்ட் மூணு சுத்து. அந்த திலகத்தை எடுத்து அப்படியே நெத்தியில வெற்றி திலகமாக ஒன்று வைக்கணும். குண்டால இருக்கிற சாதா திலகம் நெத்திக்கு போகும்போது வெற்றி திலகமாக மாறிடும். இப்படி வெற்றி திலகமிட்டு வாழ்த்தி அனுப்பிய பெண்கள் புருஷன் போயிட்டானா அப்பாவை அனுப்பணும், அப்பாவும் போயிட்டானா விளாண்டுட்டு இருக்கிற குழந்தைய கூட்டிட்டு கத்தியை கொடுத்து நீயும் போருக்கு போடான்னு அனுப்பணும். இப்படி அனுப்புனா அவள் புறநானூற்றில் போற்றப்படும் ஒரு தாய். நம்ம சங்கர் இருக்கிற அப்படி இல்லை, இந்தியன் படத்துல நம்ம சுகன்யாவை இதே மாதிரி தான் காமிச்சிருப்பாரு. சுகன்யா ஊர் ஊரா போய் நாடகம் போடும். அப்ப இந்த கமல்ஹாசன் அவர் என்ன பண்ணுவா அப்படி அப்படின்னா, நான் போறேன், நான் போய் ஜெயிச்சுட்டு வரேன் அப்படிம்ப. அப்படி உடனே சுகன்யா போய் அழுகும், போகாதே போகாதே என் கனவா. ஆ அப்படி அழுகக்கூடாதாம்மா, அப்படி அழுகக்கூடாது, அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் என்ன பண்ணுவாரு, ஒரு கிண்ணம் ஃபுல்லாக குங்குமத்தை தூக்கி கொடுத்துருவாராமா. இதை வச்சுக்கிட்டே இரு, இது முடியறதுக்குள்ள நான் வந்துடுவேன். இவ்வளவுதான் சுகன்யாவோட ரோலு. ஆனா இன்னைக்கு இரண்டு பெண் ராணுவ அதிகாரிகள். சரி, இவங்க போர் அப்படின்னு வந்தாலே பொட்டு வைக்கிற இடத்துல இருந்து பிரஸ் மீட் கொடுக்குற இடத்துக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கும்ல. அந்த வரலாற்றையும் இந்தியாவில் தொடங்கி வைத்தவர் தந்தை பெரியார். நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம் இல்லைங்க, புரை தீர்த்த நன்மை பயக்குமெனின் பொய்ய சொல்லிட்டு போ, நல்லது அப்படின்னா சொல்ற பையில எந்த தப்பும் கிடையாது, அதுதான் பொய்மையும் வாய்மை இடத்தேன்னு சொல்லிட்டாரே. அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்தி எதிர்ப்பு போர் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போர் மொழி போர். இப்ப நடக்கிற போரை விட ரொம்ப கொடூரமான போர். அந்த இந்தி எதிர்ப்பு போர் நடந்துகிட்டு இருக்கும்போது பெரியார் சொல்றாரு, அப்ப ஆண்கள்லாம் சொல்றாங்க, நாங்க இந்திய எதிர்ப்பு போருக்கு வந்துட்டு இருக்கோங்க, எங்க வீட்டு பெண்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவா தான் இருக்காங்க. அப்பதான் பெரியார் சொல்றாரு, நீ எதுக்கு அவனுக்கு பொட்டு வச்சு போருக்கு அனுப்பிட்டு இருக்கிற, நீ ஏன் போர்க்களத்துக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. Come on come on come on, இனி வழி நடத்ததே நீங்களா தான் இருக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. வந்தாங்க, போரிட்டாங்க, அரெஸ்ட் ஆனாங்க, அப்போ வந்து ஒரு சம்பவம் நடக்குதான். பட்டம்மாள், அந்த போர் வீராங்கனையின் பெயர் பட்டம்மாள். என்ன பண்ணாங்கன்னு கேக்குறீங்களா? இதுதான் இனி வரலாற்று வெற்றி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம ஏன் திமுகவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதற்கான பதில் இனி ஒவ்வொரு நாளும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன் திமுகவை நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத தான் இன்னையிலிருந்து நாம பேச போறோம். அந்த பட்டம்மாள் செஞ்ச காரியம் என்னன்னு தெரியுமா? பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. ஜட்ஜு சொல்றாரு, ஒரு பொண்ணு கூட ஒரு குழந்தைய வேணா அனுப்பலாம், இன்னொரு குழந்தைய நீங்க ஏதாவது ரிலேட்டிவ்ஸ் கிட்ட விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு பெண்ணோட ரெண்டு குழந்தைங்கள ஜெயிலுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்களாமா. அப்பதான் நம்ம பட்டம்மாள் போய் சொல்றாங்க. என்ன பொய்? வாய்மையிடத்தே நன்மை பயக்கும் எனில் அது சாதாரண நன்மையா? அதுதாங்க பொன் பொய்மை. அப்பதான் பட்டம்மாள் சொல்றாங்க, ஏனுங்க ஜட்ஜு, அந்த அம்முனி கையில வச்சிருக்கிற குழந்தை என்ற குழந்தைங்க, என் குழந்தை கொஞ்ச நேரம் கையில வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்த அந்த புள்ளையோடது ஒண்ணு என்றது ஒண்ணு, போலாங்களா நாங்க? இப்படி முதல் முறையாக போர்க்களம் கண்ட பட்டம்மாளுடைய அந்த பொய் இன்னைக்கு உண்மையான பிரஸ் மீட்டா வந்து நிக்குது. காரணம் தந்தை பெரியார். இந்தியால எந்த பெண்களுடைய பங்களிப்பாக இருந்தாலும் அது பெரியார் கிட்ட இருந்து தான் தொடங்கும். உடனே சங்கிங்கெல்லாம் குடுகுடுன்னு ஓடி வந்து சாவித்திரி பாய் பூலே அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தாங்க. அவங்கள நீங்க சொல்லக்கூடாது, அவங்களையும் நாங்க தான் சொல்லணும். அவங்களுக்கு நீங்க என்னென்ன கஷ்டத்தை கொடுத்தீங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். சட்டத்துக்கு உட்பட்டு இல்லை, உங்களுடைய தர்மத்துக்கு உட்பட்டு. பெரியாருக்கு அப்புறம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் தண்டனையவே கொடுக்க முடியும். அதுதான் பெரியாரினுடைய சாதனை. அந்த சாதனையுடைய நீட்சியா தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு எதுக்கு பொய்மையும் வாய்மை இடத்தேன்னு சொன்ன அப்படின்னு கேக்குறீங்களா? பட்டம்மாள் சொன்ன போய் எவ்வளவு பெரிய நன்மைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க ஒருத்தர் பட்டத்தை வச்சிருக்காரு, ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்னு ஒரு பட்டத்தை வச்சிருக்காரு. அதாங்க ஸ்ரீ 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 ஆதீனம். என்ன போய் சொன்னாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? சாரி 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 அவரு வாய்மை இல்லாத சொல்லா என்ன சொன்னாருன்னு தெரியுமில்ல? அந்த வாய்மை இல்லாத சொல்லால ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சங்கிகள் பேசுற வாய்மை என்பது தீமை இல்லாத சொல் அல்ல, வாய்மை இல்லாத சொல். ஏன்னா அவங்க எதை பேசினாலும் மக்களுக்கு தீமையில தான் போய் முடியும். அதுலயும் பொய்மை பேசிட்டாங்கன்னா யோசிச்சு பார்த்துக்கங்க. அந்த பொய்மைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இது வரைக்கும் பொய்ய மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த எச் ராஜா கிளம்பி வராரு. ஆதீனம் சொல்வது அனைத்தும் உண்மை, ஆதீனம் வாய்மை இல்லாத சொல்ல பேசிடுவாரா? வக்கீலின் வாதமே அதுதானுங்க. வக்கீல கூட ஏத்துக்குவோம், வக்கீலை பொறுத்த வரைக்கும் பொய்மையும் வாய்மையும்ங்கிறது அவங்க தொழில சம்பந்தப்பட்டது. ஆனா ஒரு மருத்துவர், தமிழிசை, இவரும் பெண் தான். டாக்டருக்கு படிச்ச பொண்ணாவே இருந்தாலும் சரி, வக்கீலுக்கே படிச்ச பொண்ணாவா இருந்தாலும் சரி, சங்கிக கூட சவகாசம் இருந்துச்சுன்னா, சங்கிகளாவே இருந்தாங்கன்னா ஆண்டவனே வந்து உண்மையை சொன்னா கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஆதீனம் பண்ணது தப்புமா அப்படின்னு சிவனே இறங்கி வந்து சொன்னாலும் நீ சிவனே நீ இருன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எங்களுக்கு தேவை இங்க வாய்மை அல்ல பொய்மை மட்டுமே. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாய்மையே நல்லது பண்ணாது, பொய்மையை பத்தி இவங்களுக்கு என்ன கவலை? அதனாலதான் சொல்றோம் திமுக இங்க ஜெயிக்கணும். ஒருவேளை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்காம இருந்து ஆதீனம் இன்னொரு தடவை பிரஸ் மீட்டை கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது போலீஸ் கிட்ட நான் கம்ப்ளைண்டே கொடுக்கல, சிவன் கிட்ட தான் நான் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்ன ஆதீனம் அடு அடுத்த நாள் காலையிலிருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை காவல்துறைக்கு கால் பண்ணி கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னார்ல, அது நடந்திருக்காது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு போரே உருவாயிருக்கும். என்ன போருன்னு கேக்குறீங்களா? அக்க போர் தான். நல்ல வேளை அந்த அக்க போரை அறிவியல் ஆஃப் பண்ணி வச்சிருச்சு. சரி இப்படி எடுத்துக்கங்க, ஒருவேளை அது அதிமுக ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிசிடிவி வெளியவே வந்திருக்காது. அதுக்கு பதிலாக பாரதிய ஜனதா ஒரு வீடியோவை கொடுக்கும், அது ஓபிலேயே எங்கேயாவது நடந்திருக்கும், இதுதான் இங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லும். அதை வச்சு எல்லா பத்திரிகையாளர்களும் ஆதீனத்தை கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு ஆதீனத்துக்கு எக்ஸ் ஒய் செட்டு பாதுகாப்பெல்லாம் கொடுத்து காஷ்மீரை கண்டுக்காம விட்டுருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேச எல்லையை விட தேர்வு எல்லை தான் முக்கியம். ஏன்னா ஒரு மூக்குத்திக்குள்ள விட்டு போயிடும், தாலியோட சரளமும் உள்ள போயிடும். அதனாலதான் நீட் எக்ஸாம்ல ஒரு பிட்டு கூட அடிக்க விடாம பாத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நீட் எழுதுறதே போருக்கு போற மாதிரி தான். அதுவும் போன வாரம் நடந்த நீட் இருக்கே, உள்ளபடியே எனக்கு மகிழ்ச்சிங்க. புருஷன் போருக்கு போயிட்டான்னா பொண்டாட்டி ஒரு விளக்க பத்த வச்சுட்டு அதை அணையாம பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா ஐயோ தாலி பறி போயிடும். ஆனா நீட் எக்ஸாமுக்கு போறப்ப புருஷனே தாலியை கழட்டி அனுப்புவான். சென்று வா மகளே வென்று வா, தாலி உனக்கு தடை, அதை கழட்டி வச்சுட்டு போ. இந்த நீட்டுனால நடந்த ஒரே ஒரு புரட்சி வெங்காயம்னா அது இதுதான். பொண்டாட்டிங்க தாலியை கழட்டுறது தப்பில்லேது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. எந்த கயிறும் எந்த நூலும் உடலுக்கு அவசியமில்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. அதனாலதான் சொல்றோம் நமக்கு திராவிட மாடல் ஆட்சி வேண்டும். இங்க வெறும் திராவிட மாடல் ஆட்சி வந்து உட்கார்ந்தா மட்டும் பத்தாது, ஒன்றியத்திலையும் ராகுல் வந்து உட்காரணும். இந்த மக்களுக்கான ஆட்சி, மக்கள் மீது நலனுள்ள ஆட்சி அமையணும். பொய்மையும் வாய்மை இடத்தே மனசுல வச்சுக்கோங்க, நன்மை எது பயக்கும்னு. ஸோ இன்னையிலிருந்து ஏன் திமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ரீசன்ஸ் தான் போட போறோம். இதுக்கு உங்களோட மாபெரும் ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டுல பெண்கள், அதாவது சாதாரண பெண்களுடைய பங்கு எவ்வளவு என்னது அப்படிங்கிறத இந்த இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு கமெண்ட்ல லிங்கை கொடுத்துருங்க. அதுலேருந்து நாங்கள் ஹின்ஸ் எடுத்து பேசிடுறோம். இன்னைக்கு பேசின பட்டம்மாள் அவர்களுடைய வரலாற்றை சொன்னது எங்க நடமாடும் பல்கலைக்கழகமான ஐயா சுபவீ அவர்கள். ஐயாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. இனி உங்களுடைய பங்களிப்போடும் அடுத்த ஓராண்டுக்கு பேசு பேசுவோம் புன்னகையோடு. நன்றி, வணக்கம்.